இது நம்ம ஏற்காடு போன டூர் மெம்பர்ஸ். லாஸ்ட் சீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, இந்த லூலு, சாராக்கா, நிலாக்கா, சத்யா, ஜெனிட்டா அவங்க குழந்தைங்க, அப்புறம் கோகிலக்கா, மிர்த்திகா, ரித்வியா தூங்கிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா. இது அம்முக்கா,
டேய் ஜுவன், ஜுவன், டேய் யுவனு,
யுவன் அவரோட ஃப்ரெண்ட், ரம்யா அவங்க அம்மா, பெரியம்மா, இது ரம்யா,
ராம்ஜி, ரம்யா,
நைனா
ஏய் தெரியாத மாதிரியே பா.
அவங்க சிஸ்டர்,
டேய் டெரிக், ஜுவன்,
இவன் ஜுவன் டெரிக் கையாட்டுறா. இது ராஜேஷ் அண்ணன், இது சுஜித் அங்கிள், இவரது டிரைவர் தே தினேஷ்குமார், முருகன் டிராவல்ஸ்.
சுஜித்தே,
ஃபஸ்ட் நாங்கள் போன இடத்துல ரொம்ப மிஸ்டாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் போகும்போது ரொம்ப பனியாக இருந்தது. அப்புறம் என்ட்ரி ஆகும்போது ஏற்காடு சூப்பராக இருந்தது. பாருங்கள் பனி எப்படி இருக்குன்னு. போக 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 மிஸ்ட்டு அதிகமாகிட்டே தான் போச்சு. இது சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல வண்டியை பார்க் பண்ணலான்னு சொல்லி பார்க் பண்ணிவிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இங்கேயே சாப்பிட ஆரம்பிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். வந்தவங்களாம் இங்கே செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இங்கே பார்க்கிங் கரெக்டான வசதி இருந்துச்சு, அதனால் இங்கேயே பார்க் பண்ணிட்டாங்க. பக்கத்துலேயே அந்த போட் ஹவுஸ் போகிற போட்டிங் போகிற ரிவர் எல்லாம் இங்கே இருந்தது. நாய்க்குட்டி கூட விளையாடிட்டு அப்படியே நாங்கள் பொட்டானிக்கல் கார்டன் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி எங்கள் கேங் அப்படியே கிளம்பிருச்சு. அங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான், ஒரு நானூறு மீட்ரு. அப்படியே அங்கேருந்து நடந்து பொட்டானிக்கல் கார்டன் பிளான் பண்ணிட்டோம்.
சட்டம் என் கையில்.
உங்க இல்லையா?
இந்த லேக்கை சுற்றி தான் இந்த இடம் ஃபுல்லுமே இருக்குது.
சட்டம் என் கையில்.